الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد، فقد قال النبي صلى الله عليه وسلم: ليس منا من لم يرحم صغيرنا ولم يؤقر كبيرنا. கண்ணியமிக்க சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அழகிய குணங்களை, நல்ல அஹ்லாகை போதிக்கக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கிறது. ஒரு உண்மையான முஸ்லிம் கொள்கையில் இஸ்லாத்தை பின்பற்றி நடந்து தொழுகை, நோன்பு, ஹஜ், உம்ரா, திக்ர், திலாவத் போன்ற வணக்க வழிபாடுகளில் இஸ்லாத்தை பேணி நடந்து கேரக்டர் விஷயத்திலே, அஹ்லாக், நற்குணங்கள் விஷயத்திலே ஒருபோதும் பின்தங்கி இருக்க மாட்டார். மாறாக ஒரு நல்ல முஸ்லிம் கொள்கையிலும் இபாதத்திலும் எப்படி இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயங்களை பின்பற்றி நடக்கின்றாரோ அதே போல்தான் நற்குணங்கள் விஷயத்திலும் இஸ்லாத்தின் போதனைகளை பின்பற்றி நடக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். அவர்தான் உண்மையான முஸ்லிம். எனவே தான் பாருங்கள், ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமான் என்பது 70க்கு மேற்பட்ட கிளைகளில் பிரிந்திருக்கிறது. அல் ஈமான் பிதுஉ வ சப்ஊன ஷுஅபா, ஈமானுக்கு 70க்கு மேற்பட்ட கிளைகள் உண்டு. அஅலாஹா கௌலு லா இலாஹ இல்லல்லாஹ், அதில் மிக உயர்ந்த கிளை, மிக உயர்ந்த ஈமானுடைய பகுதி தான் லா இலாஹ இல்லல்லாஹ், கலிமா சொல்வது என்று சொல்லிவிட்டு, அந்த ஈமானுடைய கிளைகளில் மிக இறுதி கிளை, கடைசி கிளை, கடைசி பகுதி என்று ரசூல் அவர்கள் என்ன சொன்னார்கள்? இமாதத்துல் அதா அனித் தொரீக், பாதையில் கிடக்கும் நோவினை தரும் பொருளை அகற்றுவது. கலிமா சொல்வது அது அல்லாஹ்வுக்காக நாம் செய்யக்கூடிய கடமை. ஆனால் ரசூல் அவர்கள் ஈமானுடைய கடைசி பகுதி என்று சொன்னது அது மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை. எனவே இப்படி அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் சக மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் என்று இதெல்லாம் சேர்ந்துதான் ஈமான், இதெல்லாம் சேர்ந்துதான் இஸ்லாம். இந்த அனைத்தையும் பின்பற்றி நடக்கக்கூடியவர் தான் உண்மையான முஸ்லிம். சில பேர் நற்குணங்களில் சிறந்தவர்களாக இருப்பார்கள் சமூகத்திலே, ஆனால் தொழவே மாட்டார்கள். அவர்களும் சிறந்த முஸ்லிம் அல்ல.
சிலர் ஐவேளை தொழுகையை தவறாமல் தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் நற்குணங்கள், சக மனிதர்களோடு எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது அவர்களுடைய அணுகுமுறை மோசமாக இருக்கும். அவர்களும் உண்மையான அல்லது சிறந்த முஸ்லீம் கிடையாது. இரண்டுமே கடைபிடித்து நாம் நடக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு நற்குணம்தான் நம்மை விட பெரியவர்களை கண்ணியப்படுத்துவது. வயதில் அல்லது கல்வியில் அல்லது நம்முடைய உறவு முறைகளில் நம்மை விட பெரியவர்கள் என்று வரும் பொழுது அவர்களை கண்ணியப்படுத்துவதும் மிக முக்கியமான ஒரு நற்குணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நற்குணத்தின் முக்கியத்துவத்தை பாருங்கள், எந்த அளவிற்கு சொல்கிறார்கள் என்று சொன்னால், லைஸ மின்னா மன் லம் யர்ஹம் ஸகீரனா வலம் யுஅக்கிர் கபீரனா. நம்மில் சிறியவர்கள் மீது யார் இரக்கம் காட்டவில்லையோ, கருணை காட்டவில்லையோ, பெரியவர்களை கண்ணியப்படுத்தவில்லையோ அவன் நம்மை சார்ந்தவன் அல்ல, அதாவது இந்த முஸ்லிம் சமூகத்தை சார்ந்தவன் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகிறார். எனவே அப்படி இருக்க பெரியவர்களை கண்ணியப்படுத்துவது என்பது இஸ்லாத்தின் மிக முக்கியமான ஒரு பகுதியாகும், நற்குணங்களின் மிக முக்கியமான ஒரு பகுதியாகும். பெரியவர்களை கண்ணியப்படுத்துவது இது ஒரு விதத்தில் சொல்வதாக இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை கண்ணியப்படுத்துவதின், அல்லாஹ்வை மகிமைப்படுத்துவதின் ஒரு பகுதி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். இன்ன மின் இஜ்லாலில்லாஹி இக்ராமு திஷைபத்தில் முஸ்லிம். குறிப்பாக முஸ்லிமாக வாழ்ந்து பல வருடங்கள் கழித்து இஸ்லாத்தில் இருந்து கொண்டு ஒருவர் முதுமை அடைந்து விடுகிறார் என்று சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு முஸ்லிமை கண்ணியப்படுத்துவது அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துவதின் ஒரு பகுதி அல்லது அதில் உள்ளடங்கும் ஒரு விஷயம் என்று ரசூல் அவர்கள் சொல்கிறார். காரணம் என்ன? குறிப்பாக முஸ்லிமான ஒருவர் முதுமை அடைந்த நிலையில் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் எத்தனை வருடங்கள் அல்லாஹ்வுக்காக தொழுதிருப்பார், எத்தனை வருடங்கள் ஒரு முஸ்லிமாக அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட ஒரு இறை விசுவாசியாக பயணித்து வந்திருப்பார், யோசித்து பாருங்கள். எனவே யார் எந்த அளவிற்கு நன்மையான காரியங்களை செய்திருப்பார்களோ அந்த அளவிற்கு நாம் அவர்கள் மீது ஒரு அன்பையும் நேசத்தையும் கண்ணியத்தையும் காட்ட வேண்டுமா இல்லையா? அப்படி இருக்க இஸ்லாத்தில் வாழ்ந்து வளர்ந்து ஒருவர் முதுமை அடைந்திருக்கிறான்னு சொன்னால் பல வருடங்கள் அல்லாஹ்வை இறைவனாக ஏற்று வணங்கி வழிபட்டவராக இருக்கிறார். எனவே அப்படிப்பட்ட ஒருவரை கண்ணியப்படுத்துவது யாருக்காக கண்ணியப்படுத்துவது? சொல்ல போனால் அல்லாஹ்வுக்காக.
அல்லாஹ்வுக்காக வேண்டி நீங்கள் அந்த பெரியவரை கண்ணியப்படுத்துகிறீர்கள். எனவே ரசூல் அவர்கள் சொன்னார்கள், இப்படி ஒரு முஸ்லிமான முதுமை அடைந்த ஒரு பெரியவரை கண்ணியப்படுத்துவது அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துவதின் ஒரு பகுதி. எனவே அல்லாஹ்வுக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய கட்டளை இது, மார்க்கத்தின் கட்டளை என்கிற அடிப்படையில் பெரியவர்களை நாம் கண்ணியப்படுத்தும் பொழுது நீங்கள் அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு மதிப்பு தருகிறீர்கள். உண்மையில் நீங்கள் அல்லாஹ்வை மகிமைப்படுத்துகிறீர்கள், நீங்கள் அல்லாஹ்வுக்கு மதிப்பு தருகிறீர்கள் என்று பொருளாகும். இதில் குறிப்பாக பெற்றோர்கள் என்று வந்துவிட்டால் பெரியவர்களை கண்ணியப்படுத்துவது என்கிற அந்த சட்டத்தில் பெற்றோருக்கு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரிய ஒரு அந்தஸ்தை கொடுத்திருக்கிறான். எந்த அளவிற்கு என்று சொன்னால் எல்லோருக்கும் தெரிந்த செய்திதான். ஆனால் அதை ஒருவருக்கொருவர் நினைவூட்டக்கூடிய ஒரு தருணத்தில் நாம் இருக்கிறோம், கட்டாயத்தில் இருக்கிறோம். பல வீடுகளில் தாய் தந்தையை பார்த்து அவமதிப்பாக பேசுவது, தகாத வார்த்தைகளை தாய் தந்தையை பார்த்து பயன்படுத்துவது, நல்லது செய்கிறார்களோ இல்லையோ, உபகாரம் செய்கிறார்களோ இல்லையோ, ஆனால் அவர்களுடைய மனசை கஷ்டப்படுத்துவது, சில வீடுகளில் எட்டி உதைத்து வீட்டிலிருந்து துரத்தி விடுவது என்கிற அல்லாஹ்வின் கோபத்தை பெற்றுத்தரக்கூடிய மிக மோசமான செயல்களில் சில பேர் ஈடுபடுகிறார்கள் முஸ்லிம்களாக இருந்து கொண்டு. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெற்றோரை பற்றி என்ன சொல்கிறான்? வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹ். அல்லாஹ் உங்களுக்கு அழுத்தம் திருத்தமாக உபதேசம் செய்கிறான், அவனை தவிர யாரையும் வணங்காதீர்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய ஒரு உரிமையை சொல்லிவிட்டு, அல்லாஹ்வுக்காக நாம் செய்ய வேண்டிய ஒரு கடமையை முதல் உபதேசமாக சொல்லிவிட்டு, இரண்டாவது உபதேசம் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஒபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோருக்கு நன்மை செய்யுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழுத்தம் திருத்தமாக உங்களுக்கு உபதேசம் செய்கிறான். அந்த பெற்றோர்களில் இம்மா யப்லுகன்ன இந்தகல் கிபர அஹதுஹுமா அவு கிலாஹுமா, அந்த பெற்றோரில் இருவரோ அல்லது இருவரில் ஒருவரோ உங்களிடம் குறிப்பாக முதுமை அடைந்த காலத்தில், முதுமை அடைந்த நிலையில் இருப்பார்களே ஆனால், ஃபலா தகுல்லஹுமா உஃப், அவர்களை பார்த்து சி என்கிற அந்த ஒரு சவுண்டு, அந்த வார்த்தையை கூட நீங்கள் சொல்ல வேண்டாம். ஏதாவது ஒரு வேலையை சொன்னால், ஏதாவது ஒரு வேலைக்காக வேண்டி அழைத்தால் என்று ஒரு சப்தம் போடுவோமே, அந்த சப்தத்தை அல்லாஹ் சொல்கிறான், உஃப் என்று கூட சொல்லாதீர்கள், அவர்களை துன்புறுத்தாதீர்கள், விரட்டாதீர்கள், மாறாக அவர்களுக்காக துஆ செய்யுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள். அவர்கள் எப்படி உங்களுக்காக நீங்கள் குழந்தைகளாக இருந்த அந்த பருவத்தில் இருந்து ஆரம்பித்து உங்களுக்காக உபகாரம் செய்தார்களோ, உங்களுக்கு பல நன்மைகளை செய்தார்களோ, அதே போல் நீங்கள் அவர்களுக்காக நன்மை செய்யுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுகிறான். எனவே பெரியவர்களை கண்ணியப்படுத்துவது என்கிற சட்டத்தை நோக்கி நாம் வரும் பொழுது அதில் மிக உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்கள் தான், முதல் அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் நம்முடைய பெற்றோர். அதே போல் தான் பெற்றோர் அல்லாத பெரியவர்கள் விஷயத்திலும் நாம் என்ன செய்ய வேண்டும்? பேசும் பொழுது, அவர்களோடு உட்காரும் பொழுது அல்லது குடுக்கல் வாங்கல் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, மிக கண்ணியமான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். கண்ணிய குறைவாக பேசுவதோ அல்லது நம்முடைய செயலில் கண்ணிய குறைவாக நடந்து கொள்ளும் விதமாக ஒரு விஷயம் வெளிப்படுவதோ இது எல்லாம் அறவே செய்யக்கூடாது. கண்ணியமான முறையில் நடந்து கொள்வது கட்டாய கடமையாகும். அதற்கு சில உதாரணங்களை நாம் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து முதலாவதாக சில உதாரணங்களை பார்ப்பதாக இருந்தால், மக்கா வெற்றியின் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறக்குறைய 10,000 சஹாபா பெருமக்களை மதீனாவிலிருந்து அழைத்து மக்காவுக்கு வந்திருக்கிறார். இப்போது மக்காவில் இஸ்லாம் வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. மக்கள் எல்லாம் இஸ்லாத்தில் நுழைந்து கொண்டிருக்கிறார்கள். மக்காவை ரசூல் அவர்கள் கைப்பற்றி விட்டார்கள், வெற்றி பெற்று விட்டார்கள். அந்த நேரத்தில் தான் அபூபக்கருடைய தந்தை இஸ்லாத்தை ஏற்க விரும்புகிறார். இஸ்லாம் வந்து இந்த 19 வருடங்களில் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கவில்லை, தழுவவில்லை. அபூபக்கர் அவருடைய குடும்பத்தினர்கள் எல்லோரும் ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்திற்கு வந்தவர்கள். அவருடைய தந்தை அபூ குஹாஃபா அவர் மாத்திரம் இஸ்லாத்தை ஆரம்பத்தில் ஏற்கவில்லை. இந்த மக்கா வெற்றியின் பொழுதுதான் நினைச்சுகிறார், நானும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்று. இஸ்லாம் வந்து ஏறக்குறைய 20 வருடங்கள் கழித்து தான் இஸ்லாத்தை ஏற்க வருகிறார். அப்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஏறக்குறைய 58 அல்லது 59 வயது இருந்திருக்கும். அபூபக்கருக்கு 58 59 வயது இருக்கும் என்று சொன்னால் அவருடைய தந்தைக்கு எவ்வளவு வயது இருக்கும் யோசித்து பாருங்கள். 80க்கு மேல் இருந்திருக்கும் குறைந்தது. எனவே முதுமை அடைந்த ஒரு பெரிய வயசானவராக இருந்தார்கள். அவரால் சுயமாக நடந்து கூட வர முடியவில்லை. அபூபக்கர் தன்னுடைய தந்தை அபூ குஹாஃபாவை சுமந்து வந்தார்கள். தன்னுடைய இரண்டு கைகளில் சுமந்து ரசூலிடத்திலே வருகிறார். அவரை பார்த்து ரசூலுல்லாஹி உடனே எழுந்து சொன்னார்கள், நீங்கள் சொல்லியிருந்தால் நான் வந்திருப்பேனே, எதற்காக இந்த ஷேக், ஷேக் என்று சொன்னால் அரபியில் வயதானவர் என்பதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை அடிப்படையில். ஆனால் அந்த வார்த்தை என்ன செய்வார்கள், கண்ணியமான நிலையில் இருக்கக்கூடியவர்களையும் ஷேக் என்று அழைப்பார்கள். ஆனால் வயதானவர் என்று பொருள். எனவே ரசூல் சொன்னார்கள், இந்த வயதானவர் எதற்காக நீங்கள் சிரமப்படுத்தி அழைத்து வந்தீர்கள், சொல்லியிருந்தால் நான் வந்திருப்பேனே, சரி என்ன விஷயம் சொல்லுங்கள் என்று சொல்ல, யா ரசூலுல்லாஹ் இவர் கலிமா சொல்வதற்கு தயாராக இருக்கிறார் என்று சொன்னதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷப்பட்டவர்கள் கலிமாவை சொன்னார்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள். பாருங்கள், நீங்கள் சொல்லியிருந்தால் நான் வந்திருப்பேனே, அந்த பெரியவரை எதற்காக சிரமப்படுத்தி நீங்கள் கொண்டு வந்தீர்கள் என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரியவர்களை எந்த அளவிற்கு கண்ணியப்படுத்துகிறார் என்பதற்கு ஒரு அழகிய முன்மாதிரியை நம்மால் பார்க்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாய் தந்தை உயிரோடு இருந்திருக்கவில்லை. ரசூல் அவர்கள் தாய் தந்தைக்கு எப்படி பணிவிடை செய்வார், எப்படி உபகாரம் செய்வார் என்று எடுத்துக்காட்டு சொல்வதற்கு ரசூலுடைய தாய் தந்தை உயிரோடு இருந்திருக்கவில்லை. ஆனால் தாய் தந்தை போல் வயதில் மூத்தவர்களோடு ரசூல் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார் என்று பார்க்கும் பொழுது தாய் தந்தை இருந்திருந்தால் எப்படி ரசூல் இருந்திருப்பார் என்பதை நம்மால் இலகுவாக புரிந்து கொள்ள முடியும். அதற்கு ஒரு உதாரணம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாலூட்டிய தாய் யாரு? செவிலித்தாய்.
ஹலீமா சஅதியா என்று சொல்வார்கள். பனு சஅத் கோத்திரத்தை சார்ந்தவர்கள் ஹலீமா சஅதியா என்று சொல்வோம். அவர்கள் ரசூலுக்கு பாலூட்டிய தாய். அவர்கள் பின்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று பல செய்திகள் உண்டு, பல விதமான செய்திகள் உண்டு. அனைத்து செய்திகளையும் தொகுத்து பார்க்கும் பொழுது அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொல்ல முடியும். எனவே ஹலீமா சாதியா அவர்கள் இஸ்லாத்தை தழுவிய அந்த நேரத்தில் பல வருடங்கள் கழித்து ரசூலுல்லாஹி அவர்கள் அவர்களை பார்க்கிறார்கள், சந்திக்கிறார்கள். ஹலீமா சாதியா செவிலித்தாய், ரசூலுக்கு பாலூட்டிய தாய் அவர்கள் வருகிறார்கள் என்று பார்த்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எழுந்து என்ன செய்தார்கள்? தன்னுடைய போர்வையை விரித்து இதில் உட்காருங்கள் என்று கண்ணியமான முறையில் அவர்களை, தன்னுடைய தாயை, செவிலித்தாயை உட்கார வைத்தார்கள், கண்ணியப்படுத்தினார்கள். அந்த நேரத்தில் தான் அவர்கள் இஸ்லாத்தை தழுவியதாக செய்திகள் சொல்கிறது. எனவே பெரியவர்களை கண்ணியப்படுத்துவது, பெற்றோரை கண்ணியப்படுத்துவது என்பதற்கு ரசூலுடைய இந்த நடைமுறையை நாம் உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதேபோல்தான் ஹலீமா சாதியா அவர்களுடைய மகள் ஷைமா அவர்கள் ரசூலுக்கு பால்குடி சகோதரி இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுனைன் போருக்கு பிறகு அடிமைகளை எல்லாம் பிடித்து மதீனாவுக்கு, மக்காவுக்கு கொண்டு வந்தார்கள். அந்த அடிமைகளில் ஒரு அடிமை பெண்ணாக ஷைமாவும் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பால்குடி சகோதரி. அவர்கள் நான் யார் என்று தெரியுமா என்று நபியிடம் வந்து கேட்க ரசூலுக்கு அடையாளம் பார்த்து தெரியவில்லை. 4, 4.5 வயது இருக்கும்பொழுது ரசூல் அவர்கள் வீட்டுக்கு சென்று விட்டார்கள். அதற்கடுத்து அந்த ஷைமாவையோ ஹலிமா சாதியாவோ ரசூல் அவர்கள் பார்க்கவில்லை. எனவே ஷைமாவை பார்த்து ரசூல் அவர்கள் கண்டுபிடிக்கவில்லை. நான் யார் என்று தெரியுமா என்று கேட்க ரசூல் அவர்கள் தெரியாது என்று சொல்ல அவர்கள் செய்தார்கள், நான் தான் உங்களுடைய பால்குடி சகோதரி ஷைமா என்று சொல்லி சிறு வயதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கை குழந்தையாக இருந்ததிலிருந்து 4, 4.5 வயது அடையும் வரை அவர்களோடு தான் இருந்தார்கள் ரசூல் அவர்கள். அந்த காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இந்த பால்குடி சகோதரி ஷைமாவை இந்த கழுத்து அல்லது இந்த தோல் பூஜத்திலே ரசூல் அவர்கள் கடித்திருப்பார்கள். அந்த அடையாளம் அப்படி இருந்திருக்கும். அதை எடுத்து காட்டுவார்கள். இதோ பார், சிறு வயதில் நீ என்னை கடித்தாயே என்று சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த சிறு வயதில் நடந்த அந்த சம்பவத்தை ரசூல் அவர்கள் நினைவு கூறுவார்கள். எனவே சகோதரி என்று தெரிந்தவுடன் ரசூலை விட மூத்தவர், சகோதரி அக்கா என்கிற அடிப்படையில் ரசூல் அவர்கள் உடனே அவர்களை கண்ணியப்படுத்தி அவர்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து கண்ணியமான முறையில் அனுப்பி வைத்தார்கள். அவர்களுக்கு பயணத்துக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் ஏற்பாடு செய்து தந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இப்படி அன்பானவர்களே, பெரியவர்கள் வயதில் நம்மை விட பெரியவர்களாக இருந்தாலும் சரி, கல்வியில் நம்மை விட பெரியவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது உறவு முறையில் நம்மை விட பெரியவர்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களை கண்ணியப்படுத்துவது இது இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அடிப்படை அஹ்லாக் ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நமக்கு இது தொடர்பாக அழகிய முன்மாதிரி உண்டு. அதேபோல்தான் இப்னு உமருடைய உதாரணத்தை பாருங்கள். ஒரு முறை அப்துல்லா பின் தீனார் என்கிற ஒரு தாபிஈ சொல்கிறார்கள், ஒரு முறை அப்துல்லா பின் உமர் அவர்கள் மக்காவுக்கு போகும் வழியிலே ஒரு கிராமவாசியை பார்த்தார்கள். நடந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறார். நடந்து இவரும் மக்காவுக்கு சென்று கொண்டிருக்கிறார். அந்த கிராமவாசியை இந்த பாதையில் பார்த்தவுடன் அந்த கிராமவாசிக்கு சலாம் சொல்லி இப்னு உமர் பயணம் செய்து கொண்டிருந்த அந்த கழுதையை, கழுதை குதிரை மாதிரி கழுதையிலும் என்ன செய்வார்கள், சவாரி செய்வார்கள். எனவே அந்த கழுதையிலிருந்து இறங்கி இந்த கிராமவாசி அழைத்து இந்த கழுதையில் நீங்கள் பயணம் செய்யுங்கள் என்று அவர்களை கண்ணியப்படுத்தி அந்த கழுதையை அவர்களுக்கு அன்பளிப்பாக தந்து அவர்கள் தலையில் அணிந்திருந்த இமாமா, தலப்பா என்று சொல்லுவோமே, அந்த தலைப்பாகையை அவருக்கு அன்பளிப்பாக கொடுத்து, ஏனெனில் அந்த கோடை காலத்தில் அந்த பாலைவனத்தில் பயணம் செய்யும்போது என்ன செய்வார்கள், தலையெல்லாம் மூடி மறைத்து தான் பயணம் செய்வார்கள். அந்த சூடு அதை விட்டு தன்னுடைய தலையை பாதுகாக்க வேண்டும் என்று. எனவே அதை அன்பளிப்பாக கொடுத்து கண்ணியப்படுத்தி அனுப்பி வைத்தார்கள். இந்த காட்சியை கூர்ந்து கவனித்த பார்த்த அந்த அப்துல்லா பின் தீனார் இப்னு உமருடைய மாணவர் கேட்கிறார், அஸ்லஹக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களை சீர்படுத்தட்டும். இன்னஹுமுல் அஅராப், அவர்கள் கிராமவாசிகள். இன்னஹும் யர்தௌன பில் யசீர், இதை விட குறைவாக நீங்கள் ஏதாவது கொடுத்திருந்தாலே அவர்கள் பொருந்திக் கொள்வார்கள். சின்ன ஒரு அன்பளிப்பு கொடுத்தாலே சந்தோஷப்படுவார்கள். ஆனால் தலைப்பாகையை கொடுத்து இந்த சவாரியையும் கொடுத்து இவ்வளவு கண்ணியப்படுத்தியதற்கு என்ன காரணம் என்று கேட்க இப்னு உமர் அவர்கள் சொன்னார்கள், இன்ன அபா ஹாதா கான உத்தன் உமர் பின் ஹத்தாப், இந்த கிராமவாசியுடைய தந்தை என்னுடைய தந்தை உமர் பின் ஹத்தாபுடைய நண்பராக இருந்தார் என்று சொன்னார்கள். பாருங்கள், உமர் பின் ஹத்தாப், இப்னு உமர் உடைய தந்தை உமர், உமர் பின் ஹத்தாபுடைய நண்பரின் மகன் அந்த கிராமவாசி. அந்த உறவின் அடிப்படையில் இப்னு உமர் நினைச்சுகிறார், அப்பாவுடைய ஃப்ரெண்டுடைய மகனாச்சே என்று சொல்லி கண்ணியப்படுத்துகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸையும் அந்த நேரத்திலே இப்னு உமர் அவர்கள் பதிவு செய்தார்கள். ரசூல் அவர்கள் சொன்ன ஹதீஸை நான் கேட்டிருக்கிறேன். ரசூல் அவர்கள் சொன்னார்கள், இன்ன அபர்ரல் பிர்ரி சிலத்துர் ரஜுலி அஹ்ல உத்தி அபீஹ். தாய் தந்தைக்கு, பெற்றோருக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு உபகாரம் என்னவென்று சொன்னால், தந்தையுடைய நட்பு அல்லது உறவு முறைகளையும் பேணி நடப்பது. இவர் அப்பாவுடைய நண்பர், இவர் அப்பாவுடைய சிறிய தந்தை, பெரிய தந்தை, இது இவர் அப்பாவுடைய மாமா, இவர் அப்பாவுடைய இந்த உறவு என்று சொல்லி அப்பா மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு, அப்பா மீது நாம் வைத்திருக்கக்கூடிய கண்ணியத்தின் காரணமாக அப்பாவுடைய உறவு முறைகளையும் அவர்களுடைய நட்பு உறவுகளையும் பேணி நடப்பதும் தாய் தந்தைக்கு செய்யக்கூடிய நன்மையின் ஒரு பகுதி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக நான் கேட்டேன் என்று இந்த ஹதீஸ் அவர்கள் அறிவித்தார்கள். அதேபோல் தான் அன்பானவர்களே, இப்னு உமருடைய இன்னொரு உதாரணம் என்னவென்றால், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களுடைய சபையில் ஒரு கேள்வி கேட்டார்கள். ஒரு மரம் இருக்கிறது, மூமினுடைய உதாரணம், ஒரு இறை விசுவாசியுடைய உதாரணம் அந்த மரத்தை போன்றதாகும் என்று சொன்னார்கள். அந்த மரம் எது? அதாவது அந்த மரம் எல்லா நிலையிலும் பிறருக்கு நன்மை சேர்க்கக்கூடிய ஒரு மரமாக இருக்கும். அந்த மரத்தின் எந்த பகுதியும் வீணாக போகாது. அப்படி ஒரு மூமினும் அந்த மரத்தை போன்று, மூமின் எல்லா நிலையிலும் பிறருக்கு நன்மை தான் செய்வான், தீங்கிழைக்க மாட்டான் என்று சொல்லும் விதமாக மூமினுடைய ஒரு உதாரணம் ஒரு மரத்தை போன்றது. அந்த மரம் எது என்று சொல்லுங்கள் என்று சொல்ல இப்னு உமர் சொல்கிறார், நான் சபையில் இருந்தேன், அந்த மரம் எது? ரசூல் அவர்கள் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் என்று எனக்கு தெரியும், எனக்கு புரிந்துவிட்டது. ஆனால் என்னை விட வயதில் பெரியவர்கள் அபூபக்கர், உமர், இப்படிப்பட்ட பல பெரிய பெரிய சஹாபாக்கள் அவர்கள் தப்பான ஆன்சரை, தப்பான பதிலை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அருகில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தை விட்டுவிட்டு சில சமயம் என்ன செய்வோம், ஈஸியான ஒரு கேள்வி இருக்கும், மிக ஈஸியான கேள்வி, ஆனால் கஷ்டமான கேள்வியாக இருக்குமோ என்று நினைத்து என்னென்னவோ யோசிப்போம். ஆனால் பதில் மிக இலகுவாக இருக்கும். அப்படி ரசூல் அவர்கள் கேட்ட அந்த கேள்விக்கு சஹாபா என்ன செய்தார்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய, அருகில் இருக்கக்கூடிய மரத்தை, ஈச்ச மரத்தை விட்டுவிட்டு, பேரித்த பழ மரத்தை விட்டுவிட்டு, அந்த மரமா யார் ரசூல்லா, இந்த மரமா யார் ரசூல்லா என்று காட்டில் இருக்கக்கூடிய மரத்தின் பெயர்களை எல்லாம் சொன்னார்கள். எனவே இப்னு உமர் சொல்கிறார், காட்டில் உள்ள மரத்தின் பெயரெல்லாம் சொல்லிக்கொண்டு சரியான பதிலை யாரும் சொல்லவில்லை. எனவே மூத்த சஹாபாக்கள், பெரிய பெரிய சஹாபாக்கள் சரியான பதிலை சொல்லாமல் இருக்கும் பொழுது சின்னவனாக இருக்கக்கூடிய நான் எப்படி வாயை திறந்து அந்த சபையில் பேசுவது என்று நினைத்து நான் மௌனமாக இருந்து விட்டேன் என்று யாரிடம் சொல்கிறார்? தன்னுடைய தந்தை உமர் பின் ஹத்தாபிடம் சொல்கிறார். அதற்கு உமர் பின் ஹத்தாப் அவர்கள் சொன்னார்கள், அந்த நேரத்தில் நீ பதிலை சொல்லியிருந்தால் அது எனக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்திருக்குமே என்று சொன்னார்கள். என்னுடைய மகன் ரசூலுடைய சபையில் ஒரு கரெக்டான பதிலை சொல்லிவிட்டான் என்கிற ஒரு சந்தோஷம் எனக்கு கிடைத்திருக்குமே என்று உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிலளித்தார்கள். இறுதியாக ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி என்னுடைய பேச்சை நான் முடித்துக் கொள்கிறேன். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்புகளை கடைபிடிக்கக்கூடிய ஒரு நபராக நான் யாரையும் பார்த்ததில்லை ஃபாத்திமாவை தவிர என்று சொன்னார்கள். ரசூலுடைய குணங்கள் எல்லாம் அப்படியே ஃபாத்திமாவிடம் இருக்கும், ரசூலுடைய நற்குணங்கள் எல்லாமே ஃபாத்திமாவிடம் பார்க்க முடியும் என்று சொல்லிவிட்டு என்ன சொல்கிறார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமாவை பார்ப்பதற்காக வேண்டி வந்தால் கான இதா தஹல அலைஹா தகூமு லி அபீஹா அன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலை வாசலில் வரக்கூடிய ரசூலை வரவேற்பதற்காக வேண்டி ஃபாத்திமா எழுந்து செல்வார்கள். ஒருத்தரை கண்ணியப்படுத்துவதற்காக என்ன செய்யக்கூடாது? எழுந்து போகாமல் இருக்கக்கூடிய இடத்திலேயே எழுந்து இப்படி நிற்கக்கூடாது, இது தப்பு. ஆனால் ஒருவர் வருகிறார் என்று சொன்னால் என்ன செய்யலாம்? எழுந்து ஒரு 4 அடி நடந்து வாருங்கள், உள்ளே வாருங்கள் என்று இப்படி அழைப்பதில் தவறில்லை, இப்படி செய்ய வேண்டும். சொல்லப்போனால் இது கண்ணியம். ஆனால் எழுந்து நின்று அப்படியே உட்கார்வது இது ரசூல் அவர்கள் வெறுத்த ஒரு காரியம், இது செய்யக்கூடாது. எனவே ரசூல் அவர்கள் வந்தால் வாசலில் சென்று ரசூல் அவர்களை ஃபாத்திமா வரவேற்பார்கள். உள்ளே வந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அவர்களை ஃபாத்திமா முத்தமிடுவார்கள். ரசூலுக்கு தன்னுடைய தந்தைக்கு முத்தமிட்டு ரசூல் அவர்களை கண்ணியப்படுத்தி அமர வைப்பார்கள் என்று ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய நற்குணத்தை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். எனவே அன்பானவர்களே, நாம் பெரியவர்களோடு பேசும் பொழுது கண்ணியமான விதத்திலே குரலை தாழ்த்தி, பெரியவர்களுடைய குரலை விட நம்முடைய குரல் அதிகமாகிவிடக்கூடாது. குரலை தாழ்த்தி கண்ணியமாக பேச வேண்டும். பேசும் பொழுது பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளில் கண்ணியம் இருக்க வேண்டும். பெரியவர்களோடு பேசும் பொழுது மற்ற வேலைகளில் என்ன செய்யக்கூடாது, ஈடுபடக்கூடாது. நான் உங்களோடு பேசும் பொழுது நீங்கள் ஃபோனை பயன்படுத்தினால் எனக்கு எப்படி இருக்கும்? அப்படி இருக்க பெரியவர்களோடு பேசும் பொழுது எந்த ஒரு வேலையும் செய்யாமல் கவனமாக அவர்கள் சொல்வதை கேட்க வேண்டும். அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள், அல்லாஹ் எனக்கு உடல் வலிமையை கொடுத்திருக்கிறான், பலத்தை கொடுத்திருக்கிறான், ஒரு தகராறு என்று வந்துவிட்டால் இந்த பெரியவரை ஒரு அடி அடித்தால் கீழே விழுந்து விடுவார் என்கிற அந்த திமிரில் என்ன செய்யக்கூடாது, கண்ணிய குறைவாக எல்லாம் பேசக்கூடாது. சில இளைஞர்களிடம் இந்த ஒரு மனநிலை இருக்கிறது என்கிற அடிப்படையில் தான் கண்ணிய குறைவாக பேசுவார்கள். கேட்டால் அவரால் என்ன செய்ய முடியும் என்கிற ஒரு தெனாவட் என்று சொல்லலாம். எனவே இதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரியான ஒரு பருவத்தை நாமும் அடைய போகிறோம். அதேபோல் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை என் தந்தையோடு ஒரு இளைஞன் செய்தால் எனக்கு எப்படி இருக்கும் என்றெல்லாம் யோசித்து, குறிப்பாக இளமை பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் பெரியவர்களுக்கு கண்ணியம் கொடுப்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். இது இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு அஹ்லாக் ஆகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டிய இந்த நற்குணத்தை பேணி நடக்கக்கூடிய மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. பெரியவர்கள் விஷயத்திலே எல்லா விதத்திலும் கண்ணியமான விதத்தில் நடந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. கண்ணிய குறைவாக நடந்து கொள்வது என்கிற அந்த கெட்ட குணத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.